அஸ்கிரிய பீடத்தின் அனுநாயக்கர் நாரம்பனாவே ஆனந்த தேரரின் அறுபத்தோராவது பிறந்த தினத்தை முன்னிட்டு இந்நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது.
බුද්ධං සරණං ගච්ඡාමි.
தேரருக்கான வரவேற்பை அடுத்து விழா ஆரம்பமானது. ஊவவெல்லச இரு திசைகளின் அஸ்கிரிய பீடத்தின் பிரதான சங்கநாயக்கரும் வரலாற்று சிறப்புமிக்க யுதகனா ரஜமகாவிகாரையின் விகாராதிபதியுமான கல்டெம் வத்த நந்தரத்ன தேரரினால் இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனந்த தேரரின் சேவையை பாராட்டும் வகையில் பாடல் ஒன்றும் தயாரிக்கப்பட்டுள்ளது.
සූවිසි ගුණයෙන් අනන්ත යති මග වඩිමින් සුගන්ධ පෑයුව සඳසේ ප්‍රසන්න අනුනා සමිඳුන් පුදන්න. අනුනා
கழனி பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர் ராஜகீய பண்டித ஞானரத்ன தேரரினால் தொகுக்கப்பட்ட அபிநந்தன தர்ம சாஸ்திரிய சங்கிரஹய எனும் பாடல் நூல் அனுநாயக்க தேரரிடம் கையளிக்கப்பட்டது. உவமாகாண ஆளுநர் சட்டத்தரணி கபில ஜெயசேகர, வர்த்தக மற்றும் வாணிப பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன, மொனராகலை மாவட்ட செயலாளர் ஏ ஜி நிஷாந்த், புத்தல பிரதேச செயலாளர் ஆர் எம் ரசிக திலகரத்ன உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் கபில் மகாராஜா நிறுவனத்தின் குழும பணிப்பாளர் ஷவான் டேனியல் மற்றும் சிறுசு டிவி பணிப்பாளர் தர்மஸ்ரீ பண்டார ஏக்கநாயக்க உள்ளிட்டவர்களும் விழாவில் கலந்து கொண்டனர்.
අන්න අනුනා සමිඳුන් පුදන්න. අනුනා සමිඳුන් වඳිමින් අවසර උවසර පුදන්න.
அனுநாயக்க தேரர் இதன்போது விகாரைகள், பிரிவினாக்கள் மற்றும் இளம் பிக்குகளுக்கும் முன்பள்ளி சிறுவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்கள் உள்ளிட்ட குழுவினருக்கும் அத்தியாவசிய பொருட்களை பகிர்ந்தளித்தார்.
චිරජීවන වේවා අනුනා සමිඳුනි දීර්ඝායු වේවා. චිරජීවන වේවා අනුනා සමිඳුනි දීර්ඝායු වේවා.